தெப்பக்குளம்னு சொன்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மகாமக தெப்பக்குளம் தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். ஆனா வண்டியூர் தெப்பக்குளத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த தெப்பக்குளத்தினுடைய உண்மையான வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். இந்த வண்டியூர் தெப்பக்குளம் வந்து எங்க இருக்குன்னா மதுரை மாவட்டத்துல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வண்டியூர் தெப்பக்குளத்துக்கு வந்து இன்னொரு பேரை தான் வந்து மாரியம்மன் தெப்பக்குளம்னு சொல்றாங்க. இது மதுரை மாவட்டத்துல ஒரு முக்கிய சுற்றுலா மையமாக இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த தெப்பக்குளம் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்துல இருந்து இப்ப வரைக்குமே வந்து ரொம்ப கம்பீரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தெப்பக்குளத்துக்கு இது வரைக்குமே வந்து எந்தவித சேதாரமுமே வந்து ஏற்பட்டது கிடையாது. இந்த தெப்பக்குளத்தை நான்கு முனைகளும் பாத்தீங்கன்னா வந்து பன்னிரெண்டு படிக்கட்டுகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தெப்பக்குளம் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து மதுரை மாவட்டத்தோட முக்கிய மையமா வந்து இருக்கு. இந்த தெப்பக்குளத்தை வந்து யாரு கட்டுறாங்கன்னா வந்து மதுரை மன்னர் வந்து திருமலை நாயக்கர் தான் வந்து இந்த தெப்பக்குளத்தை வந்து கட்டுறாங்க. இந்த தெப்பக்குளம் வந்து எவ்வளவு நீளம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து முன்னூத்தி ஐந்து மீட்டர் நீளம் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இருநூத்தி தொண்ணூறு மீட்டர் வந்து அகலமும் வந்து இந்த தெப்பக்குளம் வந்து இருக்கு. ஆனா ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மதுரை மன்னர் வந்து திருமலை நாயக்கர் வந்து அரண்மனை தேவைப்பட்ட போது இந்த இடத்த தான் வந்து மண் எடுத்தாங்க. அப்ப மண் எடுக்கும் போது இங்க வந்து அதிகமாக குழி ஏற்பட்டதுனாலதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த தெப்பக்குளத்தை வந்து கட்டியிருக்காங்கன்னு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த கருத்து வந்து முற்றிலும் வந்து தவறு. இதனுடைய உண்மையான வரலாறு என்னன்னு தெரியுமா? இதனுடைய உண்மையான வரலாறுனா வந்து மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் வந்து முதன் முதலாக வந்து ஆட்சி வந்து மதுரையில செய்யலாம்னு வந்து சூஸ் பண்றாரு. அப்ப சூஸ் பண்ணும்போது அவருக்கு வந்து கட்டிடக்கலைன்னா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன பண்றாரு, சரி ஓகே நம்ம வந்து மதுரையை வந்து சூஸ் பண்ணிருக்கோம், ஸோ இந்த ஊரை நம்ம வந்து ஒரு அரண்மனையும் அது மட்டும் இல்லாம ஒரு தெப்பக்குளம் வந்து கட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அப்படி முடிவு பண்ணும்போது எந்த இடத்துல வந்து முடிவு பண்றாருன்னா வந்து அந்த வைகைக்கரை ஓரமா இருக்கக்கூடிய இந்த வண்டியூர் என்ன ஊர்ல தான் வந்து இந்த தெப்பக்குளத்தை வந்து கட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆயிரம் அடி நீளமும் அது மட்டும் இல்லாம தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி வந்து அகலமும் கொண்டு பதினாறு ஏக்கர்ல வந்து என்ன பண்றாரு, இந்த தெப்பக்குளத்தை வந்து கட்டுறாரு. இந்த தெப்பக்குளத்தோட நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மண்டபம் வந்து இருக்கு. அந்த மண்டபத்துடைய முக்கிய அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தஞ்சாவூரோட முக்கிய அம்சம் என்னது, அந்த விமானத்தினுடைய நிழல் வந்து கீழே வந்து விழவே விழாது. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா வந்து இந்த மண்டபத்தினுடைய விமானமும் வந்து தரையில வந்து நிழல் வந்து விழவே விழாது. அது மட்டும் இல்லாம இந்த மண்டபத்தை சுத்தி வந்து தோட்டம் போல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மண்டபத்தை நம்ம வந்து வெளியேந்து பார்க்கும்போது இப்ப வந்து பல்லவர்கள் எப்படி வந்து மாமல்லபுர சிற்பக்கலை பண்ணிருக்காங்களோ அதே மாதிரி வந்து வெளியில இருந்து பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாம உள்ள போய் நம்ம பார்க்கும்போது முகலாயர்கள் வந்து எப்படி கட்டியிருப்பாங்களோ அதே மாதிரியே வந்து இந்த மதுரை மன்னர் வந்து திருமலை நாயக்கர் வந்து இந்த மண்டபத்தை வந்து கட்டியிருக்காரு. இந்த வண்டியூர் தெப்பக்குளம் தான் வந்து தஞ்சாவூர் தெப்பக்குளம், மன்னார்குடி தெப்பக்குளத்துக்கு அடுத்து வந்து மிகப்பெரிய தெப்பக்குளம்னா வந்து அது இந்த வண்டியூர் தெப்பக்குளம் தான். அது மட்டும் இல்லாம இங்குள்ள நீர்கள் வந்து பாத்தீங்கன்னா சேமித்து வச்சு மக்களுக்கு வந்து பயன்படுத்த வகையில வந்து பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம சோ மதுரைக்கு போனீங்கன்னா வந்து மறக்காம இந்த தெப்பக்குளத்தை வந்து பாருங்க.